இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அலபாமா மாநிலத்தின் தாரண்ட் என்னும் நகரத்தில் வசிக்கும் ஹெலன் ஜான்சன் என்ற பாட்டி தனது பேரக்குழந்தைகள் பசியை போக்குவதற்காக டாலர் ஜெனரல் கடையில் இருந்து ஐந்து முட்டைகளை திருட முயன்றபோது பிடிபட்டார். அவரிடம் வெறும் ஒன்று புள்ளி இருபத்தைந்து டாலர் மட்டுமே இருந்தது. மேலும் குடும்பம் பல நாட்களாக உணவில்லாமல் இருந்தது. என்ன செய்வது என்று கலங்கிய சமயத்தில் ஒரு பெரிய ஜெனரல் ஸ்டோரில் உணவுப் பொருட்களை திருட முற்பட்டார். அப்போது முட்டை இருக்கும் பகுதியில் சென்றபோது முட்டை திருட நினைத்தார். ஆனால் அவரின் திருட்டை கண்டு பிடித்த கடை மேனேஜர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். அப்போது அழைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி வில்லியம் ஸ்டேசி அவருடைய கதையை கேட்ட பின் அவரை கைது செய்யவில்லை. அதற்கு பதிலாக தனது பணத்தில் ஒரு டஜன் முட்டைகளை வாங்கி கொடுத்தார். இது ஒரு தண்டனை கொடுக்கப்பட வேண்டிய இடத்தில் அந்த போலீஸ் அதிகாரி கருணை காட்டியது ஒரு மனிதநேய நடவடிக்கையாக இருந்தது. இந்த நிகழ்வு வீடியோவில் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இதனால் ஹெலன் ஜான்சனை ஆதரிக்க பலர் முன்வந்தனர். உணவுப் பொருட்கள் மற்றும் நன்கொடைகள் வழங்கி வந்தனர். போலீஸ் துறை கூடவே இரண்டு ட்ரக் உணவுப் பொருட்களை அவருடைய வீட்டுக்கு கொண்டு சென்றது. அதிகாரி ஸ்டேசியின் செயல் மனிதநேயம் மற்றும் கருணையின் சின்னமாக போற்றப்பட்டது. ஒருவருடைய வேதனையை புரிந்து கொண்டு உதவ முன்வந்தது எப்படி ஒரு சமூகத்தை உணர்வுபூர்வமாக மாற்ற முடியும் என்பதை இந்த மனிதநேய நிகழ்ச்சி காட்டுகிறது. இது இந்த உலகில் நடைபெறும் பல சிறு குற்றங்களுக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கும் நேரத்தில் மனம் திருந்த கொடுக்கப்பட்ட உருக்கமான ஒரு மனிதநேய செயலாகும்.